கிறிஸ்தவ ஜனங்களே, இந்த வீடியோவில் நம்ம யாரை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், இந்த ஜான் ஜெபராஜுக்கு BMW bike, இதை குறித்து தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதை வைத்து நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ள போகிறோம். சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அப்பொழுது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது ஜான் ஜெபராஜுக்கு ஒரு லேடி ரசிகை, அவனே இப்போ மனைவியோடு இல்லை, அவனுக்கு நிறைய லேடி ரசிகைகள் வந்து கொண்டிருக்கிறது. எதை நோக்கி கொண்டு செல்லும் என்பதை கொஞ்சம் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அந்த லேடி ரசிகை 2.5 லட்ச ரூபாய்க்கு மதிப்புக்கு உள்ள ஒரு BMW பைக்கை ஜான் ஜெபராஜுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். எதற்காக BMW bike? ஒருவேளை John Jebaraj அந்த BMW பைக்கில் உட்கார்ந்து கொண்டு போய் கிராமத்தில் போய் இந்த ஏழை ஜனங்களுக்கு போய் சுவிசேஷம் சொல்ல போறாரா? சுவிசேஷம் சொல்லுவதற்காக இந்த BMW பைக்கை இந்த அம்மா வாங்கி கொடுத்ததா? சரி, இப்போ BMW பைக்கில் போய் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஏழை ஜனங்களுக்கு போய் சுவிசேஷம் சொன்னால் அந்த ஜனங்கள் முதலாவது கேட்பார்களா? அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய பணங்கள் எல்லாமே ஒரு நய வஞ்சகரிடம் பிசாசுகளிடத்தும் சென்று கொண்டிருப்பது. இப்படி செல்வது நிமித்தம் அது உங்களுக்கு சாபம் தான் வரப்போகிறது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் அதாவது எத்தனையோ ஜனங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணம் செல்லாமல் இந்த மாதிரியான நாய்களுக்கு பணம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நாய்கள் உருவாகிறது நிமித்தம் நிறைய பேர் கோபுரங்களாக கெட்டிக்கொண்டு கோடி கோடியாக வைத்துக்கொண்டு சபையை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தசம பாகம் அந்த காணிக்கை இந்த காணிக்கை என்று வாங்குவது நிமித்தம், ஏமாற்றி வாங்குவது நிமித்தம் ஏழைகளும் வியாதிக்காரர்களும் அவர்களுடைய கஷ்டங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. அதாவது ஒருத்தனுடைய சொகுசு வாழ்க்கை பெருகும் போது இன்னொருத்தருடைய கஷ்டம் பெருகிவிடும். இதுதான் உலகத்தினுடைய இது. ஏனென்றால் அந்த சொகுசாக வாழ்றதுக்குரிய பணம் எல்லாம் யாருக்கு செல்ல வேண்டிய பணம் என்றால் திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் செல்ல வேண்டிய பணத்தை இவர்கள் சுரண்டி ஏமாத்தி இவர்கள் சொகுசாக வாழ்கிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் கொஞ்சமும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நம் தேவன் உக்கிரக கோபம் உள்ளவர். அவருடைய கோபம் எவ்வளவாய் இவர்கள் மீது இறங்கும் என்பதை துளியும் அறியாமல் இவர்கள் இன்னும் மனம் திரும்பாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னு இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஏழைகளுடைய ரத்தத்தை உறிஞ்சி இவன் BMW பைக்கில் சென்று கொண்டிருக்கிறான்.
இவனும் ஒரு ஊழியக்காரன், இவனும் ஒரு ஊழியக்காரன் ஒரு கோமாளி வந்து பேசி கொண்டு இருக்கிறது.
மறுபடியும் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சு. ஜான்னாவை பேசாம குழி தோண்டி புதைச்சிருவோமா, ஜான்னாவை அழிச்சிடணும், அவர் ஏதோ ஒரு பஸ்பம் ஆக்கிறணும்னு நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அந்த யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் பேருக்கெல்லாம் வந்து அவரை கொன்னுட்டா அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களோட டார்கெட் போல எனக்கு தெரியுது. அந்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நம்பிக்கையின் கரங்கள் ரிப்ளை பண்ணுது, ஜான்னா ரிப்ளை பண்ணல, நம்பிக்கையின் கரங்கள் ரிப்ளை பண்ணுது. நான் ரிப்ளை பண்றேன். இந்த யூடியூபர்ஸ்க்கு யார் பணம் கொடுக்குறா? ஒரு வீடியோக்கு யார் 50,000 ரூபாய் வாங்குறா? ஒரு வீடியோ
அப்படி என்றால் கிறிஸ்தவம் வந்து எவ்வளவு கேவலத்திற்குரியதாக சென்று விட்டது. இதுல இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இதெல்லாம் ஒரு அதாவது கிறிஸ்தவமே கிடையாது. இவங்களை ஆதியிலிருந்து ஒருத்தன் போட்டு வச்சிருந்தாங்கல்ல ஒரு கிறிஸ்தவம் என்ற ஒரு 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 இதை, ஒரு அஸ்திபாரத்தை, அது ஒரு கிறிஸ்தவமே கிடையாது என்பதை நீங்கள் இப்போது மொத்தம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா கிறிஸ்தவம் எது, ஒரிஜினல் கிறிஸ்தவம் எது என்றால் நீங்கள் வேதத்துக்கு திரும்பும் போது நீங்கள் ஒரிஜினல் கிறிஸ்தவம் எது என்பதை புரிந்து கொள்வீர்கள். இதெல்லாம் கிறிஸ்தவமே கிடையாது. John Jebaraj கூறின வீடியோவும் பார்த்துட்டாங்க. ஜெபராஜும் அந்த புது காதலியும் கிஸ் கொடுத்த வீடியோ, முத்தம் கொடுத்த காட்சி வந்து அது ஏஐ வீடியோவாம்.
அது ரொம்ப கவர்ச்சியான ஆபாசமான வீடியோலாம் கிடையாது. ரொம்ப சாதாரணமான ஒரு வீடியோ, முத்தம் கொடுக்குற ஒரு வீடியோ.
சொல்லடி உள்ளபடி.
எவ்வளவு துணிகரம் பாருங்க. இப்போ வந்து ரீசண்டாக எல்லாரும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாங்கன்னா உடனே அது ஏஐ வீடியோ, ஏஐ வீடியோன்னு சொல்லி வந்து எஸ்கேப் ஆறார்கள். இதுக்கு முன்பதாக சார்லஸ் ஆர்வமும் இப்படிதான் சொன்னார், இதெல்லாம் ஏஐ வீடியோ அப்படின்னு. இப்போ அதே John Jebaraj ஃபாலோ பண்ணி அவன் ஏஐ வீடியோன்னு சொல்றான். அப்போனா இவங்களோட தவறை மறைப்பதற்கு ஒரு டெக்னாலஜிக்கு மேல பலியை சுமத்துகிறார்கள். இந்த கிறிஸ்தவம் என்று காண்பித்துக்கிற இவர்களிடத்துல தான் அப்படி இருக்கு. ஒரு புறஜாதியான் கூட அது ஏஐ வீடியோன்னு சொல்ல மாட்டான். நீங்க எந்த ஒரு வீடியோ அப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த கிறிஸ்தவ பயல்கள் தான், ஏன்னா அவன் கிறிஸ்தவமே கிடையாது, இவன் ஒரு அந்தி கிறிஸ்து. இப்பொழுது இவர்கள் காட்டிக்கொண்டிருக்கிற கிறிஸ்து எல்லாமே ஒரு ஆன்டி கிறிஸ்டியானிட்டி. அதனாலதான் இவர்கள் கிறிஸ்தவர்களை காண்பித்துக் கொண்டிருக்கிற இவர்கள் வந்து ஏஐ டெக்னாலஜி மேல வந்து பலியை போடுகிறார்கள். அப்படின்னா நீங்க கொஞ்சமாவது விசுவாசிகளை சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்களை எல்லாம் ஒரு எவ்வளவு தூரத்துக்கு அவன் ஒரு கூமுட்டையா வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த John Jebaraj, இந்த சார்லஸ் ஆர்வோ, இன்னும் நிறைய கோபுரங்களை கட்டி கொண்டு சபையை வைத்து தசம பாகம்னு ஏமாத்தி கொண்டிருக்கிற அத்தனை பயல்களும் உங்களை எவ்வளவு ஒரு கூமுட்டையாக ட்ரீட் பண்ணுகிறான் என்பதை கொஞ்சம் கூட நீங்கள் அறியாமல் அவங்கள் பின்பாக நீங்கள் சென்று அழிய போகிறீர்கள். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டால் நீங்கள் மனம் திரும்பி விடுங்கள். எவ்வளவு தூரத்துக்கு வந்து உங்களை அடிமையாக வைத்திருக்கிறார்கள். நீங்க எவ்வளவு பெரிதான ஒரு கூமுட்டை என்று உங்களை வைத்திருந்து நிமித்தம்னா அவன் துணிகரமாக இது ஏஐ டெக்னாலஜி, ஏஐ வீடியோ என்று கூறுகிறான்.
இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சு கொண்டு உங்களை எந்த லெவலுக்கு அவங்க வைச்சிருக்காங்கிறத நீங்க அறிஞ்சு கொண்டு உணர்ந்து கொண்டு மனம் திரும்புங்க. சுத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறது, கேட்டு கொண்டிருக்கிறது, நிறைய பொய்கள் இருக்கிறது. சுத்திலும் பொய்யை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். பொய்யை தான் நம்ம காதில் கேட்டுக்கொண்டு அதுதான் மெய் என்று நினைத்து கொண்டு ஏமாந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தயவு கூர்ந்து அந்த பொய்யை களைந்து போடுவதற்கு நீங்கள் வேதத்துக்கு திரும்ப வேண்டும். வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் ஆழமாக படிக்கும்போது சத்தியம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதாவது சத்தியம் என்னவென்றால் நீங்கள் வேதத்தை வாசிப்பதே ஒரு சபை கூடுவதுதான். நீங்கள் கிறிஸ்துவோடு பேசுவதும் ஒரு சபை கூடுவதுதான். நீங்க என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், ஒரு சேட்டன் நபர் வந்து ஒரு சர்ச்சை ஆரம்பித்திருக்கிறார், அவரிடத்தில் நான் போய் கலந்து கொள்ள வேண்டும், கலந்து கொண்டால் தான் நான் பரலோகத்துக்கு போக முடியும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது வேத சத்தியமே கிடையாது. வேதத்தில் அப்படி எதுவும் போடவே இல்லை. வேதத்தில் என்ன போட்டிருக்கிறது என்றால், சபை கூடி வருதலை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அதை ஒன்று வசனம் மட்டும்தான் இருக்கிறது. சபை கூடி வருதல்னா என்னவென்றால், அங்கே ஈக்குவாலிட்டியாக எல்லாருமே வந்து கூடணும். அங்க ஒருத்தன் பெரிய ஆளு, அதாவது ஒருத்தர் பாஸ்டர் இன்னொருத்தர் விசுவாசிங்கிறதுலாம் எங்கேயுமே வந்து கிடையாது வேதத்துல. அது கூடி வருதல்னாலே அது ஒரு ஈக்குவாலிட்டி. அதுதான் வெளிப்படுத்துதல் 1:6 நமக்கு வேத வசனம் கூறுது, அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட நீங்கள் அத்தனை பேரும் ஆசாரியர்களும் ராஜாக்களுமாக அவர்கள் இயேசு கிறிஸ்து உங்களை ஆக்கிவிட்டார் என்று வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. அந்த வெளிப்படுத்தல் 1:6 கூட நான் டிஸ்பிளே பண்றேன் உங்களுக்காக. அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொருத்தரும் நீங்கள் அவருடைய பிள்ளைகள். நீங்கள் யார் என்றால் நீங்கள் ராஜாக்கள், நீங்கள் யார் என்றால் நீங்கள் ஆசாரியர்கள் என்று வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. இந்த சத்தியத்தை மறுதளித்துக் கொண்டிருக்கிற அந்த நாய்கள், இந்த அந்தி கிறிஸ்துக்கள், நீங்க எங்க சபைக்கு வாங்க, நான் மட்டும்தான் பாஸ்டராக இருப்பேன், நீங்க அடிமையாக இருக்கணும், விசுவாசியாக இருக்கணும், உங்களுக்கு ஏமாத்தி ட்ரீட் பண்ணி கொண்டிருக்கிறான். ட்ரீட் பண்ணி உங்கள்கிட்ட தசம்பாகம், அந்த காணிக்கை இந்த காணிக்கை என்று ஏமாத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்ம தான் இப்பொழுது இந்த மாதிரியான நாய்கள் வந்து பெருகி கொண்டிருக்கிறது. அதாவது தெளிவாக சத்தியத்தை வந்து புரிந்து கொள்ளுங்கள். சபை என்றால் எது என்னவென்றால், ஆதி காலத்தில் வந்து 2000 வருஷத்துக்கு முன்பதாக யார் கையிலும் பைபிள் கிடையாது. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. பைபிள் வந்து 2000 வருஷத்துக்கு முன்பதாக வந்து எழுதப்பட்டது. அப்பொழுது வந்து ஓலை சுவடியில் தான் வந்து ஒரு இதை வச்சு தான் எழுதி வைத்திருப்பார்கள். அது எழுதுவது மிக கஷ்டமானது. அதனால சேட்டன் நபர்கள்ட்ட மட்டும்தான் அந்த ஓலைச்சுவடி வந்து இருக்கும். இப்போ பவுல் வந்து சேட்டன் கொரிந்து சபைக்கு, பிலிப்பு, ஒவ்வொரு சபைகளுக்கும் வந்து ஒவ்வொரு பட்டணங்களுக்கு அவர் லெட்டராக போடுறாரு. அந்த லெட்டரை தான் நம்ம பைபிளாக ஒட்ட வைத்து அதை தான் நம்ம பைபிள்னு வாசிச்சுட்டு இருக்கோம். அப்படின்னா பவுலுடைய லெட்டர், யோவானுடைய லெட்டர், அதை தான் வந்து நம்ம பைபிளாக கையில் வைத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் கொஞ்சமாக சிந்தித்து பாருங்கள், 2000 வருடத்துக்கு முன்பதாக அந்த லெட்டர் வந்து சேட்டன் பேட்டை மட்டும் தான் இருக்கும், யார்ட்டையும் இருக்காது. அப்படித்தானே? அதற்காக தான் அங்கே வந்து அவர்கள் சபையை வந்து கூடி சபையாக கூடினார்கள். சபையாக அங்கே கூடும்போது இப்போ சபையில் இருக்கிற மூப்பர், அதாவது சபைனா அங்கே எப்பொழுது எப்படி நடந்தது என்றால், ஒரு வீட்டில் தான் வந்து சபை கூடுவார்கள். அந்த வீட்டோடைய ஓனர் தான் வந்து மூப்பர். அந்த மூப்பர் வந்து என்ன பண்ணுவார், இப்படி பவுல் நமக்காக லெட்டர் எழுதியிருக்கார், நீங்கள் எல்லாரும் வாங்க ஒன்றாக கூடுங்க, நம்ம அந்த லெட்டரை வாசிப்போம்னு சொல்லி அந்த லெட்டரை வந்து அவர்களுக்கு வாசித்து வாசித்து காட்டுவார்கள். அது எதற்காக அவர்கள் வாசித்து காட்டுகிறார்கள் என்றால், அதைத்தான் அந்த வசனம் கூறுவது, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். அது பக்தி விருத்திக்காக, அவங்க பக்தி விருத்தியில வளரணும் என்பதற்காக கூடி அதன் சத்தியத்தை அவர்கள் கேட்டு பக்தி விருத்தியில் வளர்ந்து அதுக்கப்புறம் போய் அவங்க போய் சுவிசேஷம் சொல்ல போகணும். அவங்க அப்போஸ்தலர் ஊழியத்துக்குள்ள செல்ல வேண்டும், அடுத்த ஜனங்களுக்கு போய் சத்தியத்தை சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு சபையை வந்து சபையாக அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் கூட வேண்டும். அதற்காக தான் வந்து சபையாக அவர்கள் வந்து கூடினார்கள். எதற்கு என்றால் அது ஒரு பக்தி விருத்திக்காக, போய் அடுத்த புறஜாதிகளுக்கு போய் சுவிசேஷம் சொல்வதற்காக. பவுல் உடைய லெட்டரை வந்து சபையில வந்து வாசிக்காங்க. அப்படின்னா அங்கே யார் பேசுறா? பவுல் தான் பேசுறாரு. பவுலோட லெட்டரை வாசித்தாருன்னா பவுல் பேசுறது தான், அப்படிதானே? அப்படின்னா பவுல் யார் மூலமாக லெட்டர் எழுதினார் என்றால் பரிசுத்தாவினர் மூலமாக தான் லெட்டர் எழுதினார். அப்படின்னா அங்கே வந்து பரிசுத்தாவியானவர் தான் அந்த ஜனங்களிடத்துல வந்து பேசுகிறார். அப்படி என்றால் சபை கூடி வருதல்னா என்னவென்றால் பரிசுத்தாவியானவர் உங்களிடத்தில் பேசுவதுதான் வந்து சபை கூடி வருதல். அது எதற்காக என்றால் பக்தி விருத்திக்காக என்று இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக வந்து புரிந்திருக்கும். இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் நம்ம எல்லா கைகளிலுமே வந்து நமக்கு வந்து வேதம் வந்து கொடுக்கப்பட்டு விட்டது. எல்லார் கையிலுமே வேதம் இருக்கிறது. அப்படி என்றால் அங்கே ஒரு நபர் பவுலோட லெட்டரை வாசிக்கிறார்னா இப்போ நம்மளே அந்த லெட்டரை வாசிக்கும். அப்படின்னா பைபிளை வாசிப்பதும் ஒரு சபை கூடி வருதல் தான். நீங்க 2 பேரும் 3 பேராக இருந்து ஜெபிப்பதும் ஒரு சபை கூடி வருதல் தான். ஆகையால் இப்போ தெளிவாக வந்து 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 புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சபை கூடி வருதல்னா என்னவென்று. ஆகையால் மொத்தத்தில் சபை கூடி வருதல்னா என்னவென்றால் கிறிஸ்து உங்களோடு பேசுவதுதான் வந்து சபை கூடி வருதல். அது தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஆகையால் நீங்க உடனே எவராவது ஒருத்தர் சபையை நடத்துவார், நான் போய் அதில் போய் கலந்து கொண்டாதான் பரலோகத்துக்கு போவேன்னா அதெல்லாம் வந்து not allowed. அது பைபிள் வந்து அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. புரியுதா? பைபிள் வந்து என்ன சொல்லுது? நீங்க வந்து கிறிஸ்துவோடு சபை கூட வேண்டும், கிறிஸ்துவோடு உங்களுக்கு ஐக்கியமாக இருக்க வேண்டும். நீங்கள் தினமும் அவரோடு பைபிளை வாசிக்கும் போது அவரோடு உறவு கொள்ள வேண்டும். அவரோடு நீங்கள் தினமும் ஒன்று உறவு கொண்டால்தான் நீங்கள் பரலோகம் போக முடியும் என்பதுதான் வேதம் வந்து நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. நீ ஒரு சேட்டன் பயல்கள்கிட்ட போய் BMW bike வாங்கி கொடுக்கறதுனாலையும் ஒருத்தனுக்கு போய் தசம பாகம் கொடுக்கறது நிமித்தையும் நீ நரகத்துக்கு தான் போவ. அதுதான் வேதம் வந்து கூறுகிறது. அவர்கள் தான் நியாயப்பிரமாண போதகர்கள். நியாயப்பிரமாண போதகர்கள் அத்தனை பேரும் நரகத்துக்கு போவான். அவனுக்கு யார் யார் போய் தசம பாகம் கொடுக்கானோ அவனும் பாதாளத்துக்கு போவான். 2 பேரும் பாதாளத்துக்குரியவர்கள். நீங்கள் ஹெவனுக்கு போக வேண்டும் என்றால் நீங்கள் கிறிஸ்துவோடு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் உறவாட வேண்டும். வேதத்தை எடுத்து வாசிக்க வேண்டும். வாசித்து விட்டு போய் உங்களுக்கு கடவுள் உங்களை தான் வந்து விசுவாசிகள் தான் அப்போஸ்தலர்கள், விசுவாசிகள் தான் போதகர்கள், விசுவாசிகள் தான் தீர்க்கதரிசிகள், விசுவாசிகள் தான் கண்காணி, விசுவாசி தான் வந்து மூப்பர். அப்படின்னா உங்களுக்கு எல்லா பொசிஷனையும் உங்களுக்கு கடவுள் கொடுத்து விட்டார். அதுக்கு கீழே தான், அதுதான் மேலதான் ஆசாரியர். நீங்களே ஆசாரியர் ஆக்கணும். நீங்க தான் தீர்க்கதரிசி, நீங்க தான் போதகர், நீங்க தான் அப்போஸ்தலர்.
கடவுளை அவ்வளவா உங்களை வந்து ஆசீர்வதித்து விட்டார். ஆனால் இவர்களும் என்ன பண்ணுவார்கள்? அப்போஸ்டல், நாங்கள் ஒரு பெரிய அப்போஸ்டல், இன்னொருத்தன் போட்டிருப்பான், நான் ஒரு தீர்க்கதரிசி. சரி, அவன் தீர்க்கதரிசினா அப்படின்னா நீ யாரு? நீங்க அதை உங்களுக்கே அவனை நோக்கி கேள்வி கேட்க தெரியல. அவனோட சபையில போய் நீ தீர்க்கதரிசின்னு போட்டிருக்க அப்படின்னா நான் யாருடா அப்படின்னு கேளு. அதுக்கு அவன் என்ன சொல்றான்னு கேளுங்க. அதுலயே தெரிஞ்சிடும் அவன் ஒரு பெரிய ஃப்ராடு என்று. ஆகையால் தெளிவாக சத்தியத்தை புரிந்து கொண்டு தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட அந்த ஓநாய்கள்ட்ட இருந்து நீங்கள் விடுதலையாகி விடுங்கள். அல்லாவிட்டில் அந்த ஓநாய்களோடு சேர்ந்து நீங்களும் அழிக்கப்பட்டு போய்விடுவீர்கள். இதை நான் பரிசுத்தாவியார் மூலமாக உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். தயவு கூர்ந்து இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. இது கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு வருகின்ற எச்சரிக்கை செய்தி. சரி, நம்ம அதுக்கு ரீதியாக ஒரு வேத வசனத்தையும் நம்ம வாசித்து மல்கியா 4ஆம் அதிகாரம். இதோ சூளையைப் போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். இந்த அக்கிரமக்காரர்கள், இந்த தசமபாகம் கேட்காம, இந்த John Jebaraj, இந்த BMW காரை வாங்கிக்கிட்டு பெரிய சொகுசா இருந்துக்கிட்டு எல்லாரும் முன்பதாகவும் வீடியோவில் போட்டு நான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய பாஸ்டர், நீ எல்லாம் அடிமை மாடு அப்படின்னு காமிச்சிருக்கவங்க அத்தனை பேரும் துரும்பாய் போயிடுவார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரித்திடும். அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் வந்து இன்றைக்கு வந்து உங்களிடத்தில் சொல்லுகிறார். அத்தனை பேரும் அழிஞ்சு போயிடுவான். நான் சொல்லல, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அதாவது இந்த போதகம் பின்பாதாக போகாம, தசமபாகம் ஏமாத்தாம, அந்த மாதிரி John Jebaraj பின்னாடி போகாத இருக்கிற நீ கிறிஸ்துவை நீங்க பிடிச்சு கொண்டு இருக்கிற உங்கள் மேல் வந்து நீதியின் சூரியன் வந்து உதிக்கும். அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இவர்களை விட்டு நீங்க வெளியே வந்தானாதான் நீங்க வந்து கொழுத்த கன்றுகளை போல வளருவீங்க. இவர்களை விட்டு நீங்க வெளியே வரவில்லை என்றால் அவன் உங்களை தின்னு அவன் மேலே ஏறுவான். இந்த John Jebaraj அப்படிதான் தின்னு தின்னு அவன் கோடியா சொத்து சேர்ப்பான். இப்ப அதை அவன் இவனை மட்டும் சொல்லலை, John Jebaraj மட்டும் சொல்லலை, இன்னும் நிறைய பேர் இந்த பாஸ்டர் ஜான் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நீங்க நல்லா நோஸ் பண்ணி பாருங்க. நீங்க அந்த சபைக்கு போறீங்க, நீங்க வளர்றீங்களா? ஒரு இடத்துல நீங்க வளர மாட்டீங்க. அடுத்த மதுரையில ஜஸ்டின் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் வளருவான். அதைத்தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மோகன் வச்சிருக்காரா, எத்தனை கோடியில வந்து இப்போ சபையா கட்டியிருக்காரு. அந்த சபைக்கு போற மக்கள் வளர்ந்துருக்காங்கன்னா வளரவே மாட்டாங்க, அவன் அப்படியே தான் இருப்பான். ஆனா அந்த சபையை வைத்து கொண்டிருக்க வளர்ந்து போய்கிட்டே இருப்பான். அதனால நீங்க அப்படிப்பட்டவர்கிட்ட நீங்க விட்டு விலகி வந்தாதான் நீங்க வளருவீங்க. அதான் அந்த வசனம் வந்து கூறுகிறது. அப்பதான் அவர்கள் விழுந்து போவார்கள். அதை தயவு கூர்ந்து அவர்களை விட்டு நீ விலகு, இப்படிப்பட்டவர்களை நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று கர்த்தர் உங்களை சொல்கிறார். சகோதரரை, நீங்கள் இப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும் என்று பவுல் கூறுகிறார்.
துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். அப்படி நீங்க விலகும் போது துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்காலின் கீழ் சாம்பலாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஓரேபிலே இஸ்ரவேலர்கள் எல்லாருக்காகவும் என் தாசன் ஆகிய மோசேக்கு நான் கற்பித்த நியாயப்பிரமாணம் கட்டளைகளையும் நியாயங்களையும் நினையுங்கள். இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதுக்கு முன்பே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நான் வந்து பூமியை சங்காரித்ததால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்துக்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான். இங்க வந்து எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன்னு சொல்றாரு. இந்த எலியா தீர்க்கதரிசியை அனுப்புறேன்னு சொல்லிட்டு நிறைய கள்ளப்பயல்கள், நான் தான் எலியா தீர்க்கதரிசி, நான் தான் எலியா தீர்க்கதரிசி, இந்த பிரன்ஹாம்னு ஒரு கள்ளப்பையா, கள்ள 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 ஓனாய், இந்த நான் தான் எலியா தீர்க்கதரிசியாம். அவன் எலியா தீர்க்கதரிசி நீ யாருப்பா? அப்புறம் நான் தான் எலியா தீர்க்கதரிசி, நீங்கெல்லாம் இது கிடையாது அப்படின்னு தன்னை ஒருத்தன் மேல கொண்டு வரானாலே அவன் ஒரு அந்தி கிறிஸ்து. நீங்க எல்லாருமே எலியா தீர்க்கதரிசி தான். யார் யார் வந்து பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கு திருப்புகிறார்களோ, பிதான யார், இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கு யார் யார் திருப்புகிறார்களோ அவர்கள் எல்லாருமே எலியா தீர்க்கதரிசி தான். ஆனா அந்த தந்திர ஓனாய் வந்து என்ன சொன்னா, நீ எல்லாம் எலியா தீர்க்கதரிசி கிடையாது, நான் மட்டும் தான் எலியா தீர்க்கதரிசி. நீ எல்லாம் அப்போஸ்தலர் கிடையாது, நான் தான் அப்போஸ்தலர். நீலாம் போதகர் கிடையாது, நான் மட்டும்தான் போதகர். இப்படி எவன் எவன் பேசுறானோ அவன் அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்து. இப்படிப்பட்டவனை விட்டு நீங்கள் விலகி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எல்லா உன்னதங்களிலும் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தயவு கொண்டு நீங்கள் வேதத்துக்கு திரும்புங்கள். ஆமென்.